ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும் வணக்கம் கிருஷ்ணமிர்த தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயத்தில் வசுதேவரும் நந்தகோபரும் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொள்ள நிகழ்ச்சியை தான் பார்த்து கொண்டிருக்கோம் அதான் தலைப்பு ஐந்தாவது அத்தியாயம் அதில் ஒரு பாதியை பார்த்தோம் எல்லோரும் எப்படி நந்தோற்சவத்தை கொண்டாட போகின்றார்கள் எவ்வ எப்படி வந்து அந்த கோகுலமே ரொம்ப அற்புதமான ஒரு கோலம் பூண்டிருந்தது அனைத்து மக்களும் வந்து அவ்வளவு ஒரு இன்பமயமாக இருந்தார்கள் அப்படின்ற விஷயங்களுடைய வர்ணனையை பார்த்தோம் இப்போ மறுபக்கம் மறுபக்கம்னா இங்கே மத்துராக வருவோம் நம்மளுடைய கேமராவை அப்படி அங்கே கொண்டு போவோம் அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா மத்துராவில் நடக்கிறது இந்த நந்தோத்சவம் முடிஞ்சதுக்கப்புறம் நந்தகோபுரம் என்ன பண்ணுறார் ஒவ்வொரு வருடமும் கம்சனுக்கு கட்ட வேண்டிய வரி கட்ட வேண்டியிருக்கு நம்ம பார்த்துருக்கோம் எப்போதும் ராஜாக்கள் பெரிய அரசர்கள் வந்து ம வரியை வாங்கிக் கொள்வார்கள் அப்போ அந்த வரியை கட்டுவதற்காக நந்தகோபுர் என்ன பண்ணுறார் அப்படின்னா மதுராவுக்கு செல்கின்றார் வரி கட்டுவதற்காக நந்தகோபர் வந்திருக்கின்றார் அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே வசுதேவருக்கு அவ்வளவு பேர் ஆனந்தம் ஆஹா அவருக்கு முதல் நான் அப்படி சந்தித்தே ஆக வேண்டும் அவர் என்ன சொல்ல போகின்றார் அப்படின்ற விஷயத்தையும் நான் கேட்கணும் எவ்வாறு வந்து கண்ணுடைய விஷயம் எப்படி இருக்குன்ற விஷயத்தையும் பார்க்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறார் அப்படின்னா உடனே அவரை சந்திப்பதற்காக போகின்றார் அவர் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்கின்றார்கள் அப்போ வந்து முதல்ல அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களை பார்ப்பது எவ்வளோ அற்புதமாக இருக்கின்றது அப்படின்னு அந்தகோபர் வந்து வசதேவரை பார்த்து சொல்கிறார் உங்களை கம்சன் வந்து சிறையிலிருந்து வெளியிலேயே அனுமதிக்க மாட்டான் தான் நினச்சேன் உங்களுக்கு ஒரு மறுபிறவி கிடைத்ததை போல் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறார் தேகா பிராணம் இவாகத்தம் தேக பிராணம் விவாகதம்னால் உங்களுக்கு வந்து மறுபடியும் பிராணம் வந்ததைப் போல பிராணம் அவ்வாகத்தம் இப்படி வந்ததை போல நான் பார்க்கின்றேன் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார் அவர் அவ்வளவு பேர் ஆனந்தம் நாம் வந்து நண்பர்களாக வாழ்ந்தோம் நண்பர்களாக தான் இருக்கோம் ஆனால் எவ்வளோ ஒரு துரதிருஷ்டம் பாருங்கள் நாம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ முடியவில்லை பகைவர்களைப் போல் வந்து அனைவருக்கும் மத்தியில் உங்களால் சந்திக்க முடியலை இருட்டில் வந்து பார்த்துட்டு போகிறோம் ஏன் கம்சனுக்கு பயந்து அப்படி வாழ வேண்டிய ஒரு துரதிருஷ்டத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க ரெண்டு பேருமே அப்போ இதைத்தான் வந்து அடுத்து உடனே வசுதேவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய மாய சக்தி இதுதான் உலக நீதியும் கூட உலக நீதி என்ன அனை யார் யாரை எப்படி சேர்க்க வேண்டும் யார் யாரை எப்படி பிரிக்க வேண்டும் அப்படின்றது உலகத்தினுடைய நீதி நாம் இன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா நமக்கு நிறைய நண்பர்கள் வருவார்கள் நிறைய எதிரிகள் வருவார்கள் நண்பர்கள் கொஞ்ச காலத்துக்கு எதிரிகள் கொஞ்ச காலத்துக்கு அப்போ எப்படி எல்லாரும் பார்க்க போகிறோம் எவ்வாறு எவ்வளோ நாள் எதாவது ஒன்று சேர்ந்து நிற்க போகிறோம் அப்படின்ற விஷயம் நமக்கே தெரியாது இதே தான் வந்து இன்னைக்கு பார்க்குறோம் சில குடும்பங்களே தான் இருக்குது இன்னைக்கு குடும்பங்களில் கணவன்றவர் படம் சம்பாதிப்பதற்காக வெளிநாடு செல்கின்றார் மனைவியும் மக்களும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கணவனும் மனைவியும் பார்ப்பதே ஐந்து வருஷத்துக்கு உருவாட்டி ரெண்டு வருஷத்துக்கு உருவாட்டி ஒரு வருஷத்துக்கு உருவாட்டி அப்போ இதுவாக வந்து மிக மிகச்சிறந்த உண்மையான உண்மையான விஷயம் என்ன ஒரு குடும்பம்னு சொன்னால் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் அப்படி வாழ முடியலையே என்னுடைய என்னுடைய பையனை கூட என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு ஆதங்கப்படுகின்றார் நந்தகோபர் வசுதேவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்து தள்ளப்பட்டு விட்டேனே அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்கின்றார் அவர் ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா பும்ச ஸ்திரீவர்கோவிகிதா பும்சஸ் ஸ்திரீவர்கோவிகிதானா ஒரு ஒரு பும்சானா ஒரு மனிதன் அவன் எப்படி வாழ வேண்டும் த்ரீவர்கோ விகிதகா எல்லா விதத்தையும் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னா சுகர்தோகி அனுபவித்தகா சுகர்தோகனா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழும்போது கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் தனியாக வாழும்போது கிடைப்பதில்லையே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா குடும்பமும் பிரிக்கப்பட்டு விட்டது ஒரு கணவன் இங்கே இருக்கார் மனைவி அங்கே இருக்காங்க இன்னமையோ வாழ முடியுமா வாழ முடியாது பையனை பார்க்க முடியவில்லை பையன் வந்து எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கான் படித்து கொண்டிருக்கான் இன்றைக்கெல்லாம் நாம் என்ன நினைக்கிறோம் என் பையன் வெளிநாட்டில் இருக்கான் அமெரிக்காவில் வேலை பார்த்து கொண்டிருக்கான் அமெரிக்காவில் படிக்கிறான் எப்படின்னா அடுத்தவர்களுக்கு முன்னாடி காலர் உயர்த்துவதற்குள்ள நல்லாயிருக்கும் அது ஆனால் ஒரு குடும்பமாக வாழவில்லை அதில் சுகிருதம் அதில் சந்துஷ்டம் இல்லை அப்படின்னு சுகதேவ கோஸ்வாமி சொல்கிறார் யார் சொன்னாங்களா அதை நந்தகோபுர் சொல்கிறார் வசுதேவர் சொன்னதாக அப்போ உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்னா நாம் அனைவரும் குடும்பங்கள் ஒன்றாக கணவன் மனைவியும் குழந்தைகளும் ஒன்றாக வாழ்வதில் தான் இருக்கின்றது அப்படின்றதை பாகவதம் நமக்கு உணர்த்தி காட்டிக்கொண்டே இருக்குது அப்படின்றத பார்க்குறோம் நம்ம அப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா அவருக்கு கிருஷ்ணருடைய எப்படி இருக்கார் கிருஷ்ணர் அவருக்கு ஏதாவது பிரச்சனைகளா தகுந்து பாதுகாக்கப்படுகின்றாரா அவருக்கு ஏதாவது நோய்பட்டிருக்காரா அப்படின்ற விஷயத்தையும் உடனே கேட்கின்றார் வசுதேவர் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள் நான் அதை கேட்பதற்கு ரொம்ப ரொம்ப ஆரம் ஆர்வமாக இருக்கின்றேன் அதே மாதிரி என்னுடைய மனைவி தேவகையும் ரொம்ப ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றாள் அப்படின்ற விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கின்றார் அவள் அப்போ இதுதான் வந்து சாஸ்திரம் என்ன சொல்கின்றது அப்படின்னா அடுத்துக்கு நந்தகோபர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா என்னுடைய ராஜாங்கம் அவருடைய ராஜாங்கன்றது யாதவ குடும்பங்கள் அந்த யாதவ குடும்பங்களில் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பசுவினுடைய பேர் எனக்கு தெரியும் அதுதான் ராஜாவினுடைய அழகு இல்லையா ராஜாவுக்கு என்ன அழகுன்னா ஒவ்வொரு பிரஜையினுடைய பேர் அவருக்கு தெரியணும் நந்தகோபருக்கு லட்சக்கணக்கான பசுக்கள் அவரிடமே இருந்தது லட்சக்கணக்கான பசுக்கள் மற்ற கோபிகளிடம் இருந்தது அந்த அனைத்து கோவில்களோட சேர்க்கக்கூடிய அனைத்து பசுக்களுடைய பேர் கொண்டு அவருக்கு தெரியுமா அவர் என்ன சொல்கிறார் எப்படி ஒவ்வொரு பசுவையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோமோ அது நன்றாக இருக்கிறதா பேணி பாதுகாக்கப்படுகின்றதான்னு பார்த்து கொண்டிருக்கோமோ அதே போல் கிருஷ்ணரையும் எங்களுடைய கண்ணினுடைய இமை எப்படி கண்ணை பாதுகாக்கின்றதோ அதே மாதிரி பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம்னு சொல்கிறார் அவர் அதுதான் வந்து சாஸ்திர விதிமுறையும் எப்படி வந்து குழந்தைகளை பாதுகாக்கின்றோமோ அதே மாதிரி நாம் என்ன பண்ணணும் நம்மளுடைய மிருகங்களையும் பாதுகாக்க வேண்டும் இன்னைக்கு பாதுகாக்கிறோமா துன்புறுத்துகிறோம் நான் வீட்டை நாய் வளர்க்குறாங்க துன்புறுத்தி பூனை வளர்க்குறாங்க துன்புறுத்தி பசு வளர்க்குறாங்க துன்புறுத்தி எப்படி சொல்லப்பட்டிருக்கு ஒரு பசுன்றது குடும்பத்தில் வந்துவிட்டால் அது குடும்பத்தினுடைய ஒவ்வொரு அங்கமாக பாதிக்க வேண்டும் எப்படி சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டிருக்கு நம்மளுடைய ரேஷன் கார்டில் பேர் போடுறோம் இல்லையா த கணவன் மனைவி அவர்தான் தலைவர் மனைவி எல்லா பேரும் போடுறோம் ரெண்டு ரெண்டுப்பாங்க ஏன் பசுவுனுடைய பேரை போடுறதில்ல பசுவும் ஒரு பிரஜை தானே குடும்பத்தில் ஒரு ஆள் தானே பசுவினுடைய பேரை போடலாமே ஏன் நாயினுடைய பேரை போடலாமே பூனையினுடைய பேரை போடலாமே நாம் என்ன பண்ணுறோம் பிரித்து பார்க்கின்றோம் வித்யா வினைய சம்பண்ணே கவிஹஸ்தினி தக்ஷின் பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றார் யார் வித் வித்யாவினைய சம்பண்ணே ஒருத்தன் வித்யா அறிவு வச்சிருக்கான்னு அர்த்தம் அவன் முதல்ல என்ன பார்ப்பான் அனைவரையும் சமமாக பார்ப்பான் ஒரு மாடையும் சமமாக பார்ப்பான் பிராமணனையும் சோமமாக பார்ப்பான் நாயையும் சமமாக பார்ப்பான் அந்த நாயை கொண்டு சாப்பிடக்கூடிய தீர்கடமான மனிதனையும் சமமாக பார்ப்பான் அதுதான் பிராமணன் அப்போ என்ன விஷயம் அப்படின்னா இந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கை தான் ரொம்ப இன்பமயமான வாழ்க்கை அனைத்து விதமான வஸ்துக்களும் பாதுகாக்கப்படுகின்றது அப்படின்ற விஷயத்தை அவர்கள் வந்து சொல்கின்றார் கடைசியாக அவர் சொன்ன விஷயம்தான் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து நந்தகோபருக்கு வந்து வசுதேவர் சொல்கின்றார் எனக்கு கிடைத்த விஷயங்கள் என்னவென்றால் மதுராவில் இருந்து ஹம்சன் எப்படியாவது அதே நேரத்தில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் ஏதாவது துன்பம் விளைவிக்க வேண்டும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு திரிக்கின்றான் அவனுடைய சிந்தனை எப்படி இருக்குது அந்த நேரத்தில் எங்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்கின்றவோ எந்தெந்த குழந்தைகள் எந்தெந்த கிராமத்தில் இருக்கின்றதோ அப்படின்னு ஒரு சென்சஸ் எடுக்க சொல்லியிருக்கான் அந்த சென்சஸில் என்ன வரும் யார் எப்பொழுது பிறந்தார்கள் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் அவர்கள் எப்போது மேற்பார்வையில் கீழ் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டளை இட்டிருக்கிறான் அதனால் இந்த குழந்தைகளை உங்களை எப்படியாவது பாதுகாத்து விடுங்கள் அப்படின்னு அவர் அவருடைய ஆதங்கத்தில் கேட்டுக்கொள்கின்றார் பகவத்கீதை கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா அனைத்து உயிர்வாளிகளையும் காப்பவன் நானேன்றார் ஏதாவது உயிர்வாளி நீ காக்கப்படணும் அல்லது உங்களையும் எங்களையும் காக்கப்படணுமா யார் காப்பாற்றலாம் கிருஷ்ணர் தான் காப்பாற்றுறார் ஆனால் அந்த கிருஷ்ணரையே எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு வசுதேவர் நந்தகுமாரி சொல்கிறார் எப்படி பாதுகாக்க வேணும்னு கிருஷ்ணன் நல்ல குழந்தைப்பா அதை பாதுகாத்துவா என்னுடைய குழந்தை எப்படியாவது பாதுகாத்து விடு அப்படின்னு கேட்டு வினவிக்கொள்கின்றார் அடுத்த விஷயம் என்ன சொல்கிறார் அப்படின்னா சீக்கிரமே நீங்கள் வந்து கோகுலத்துக்கு செல்வது நல்லது ஏனென்றால் அங்கே ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஏதாவது விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு ஏன்னா கம்சனுடைய இதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அரசுகளும் ராக் ராட்சசிகளும் ராக்கர்களும் என்ன பண்ண போகிறாங்க உங்களை தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அதனால் நீங்கள் அங்கே போய் உங்களுடைய பிரஜைகளை உங்களுடைய மாடுகளை உங்களுடைய குழந்தைகளை அதே மாதிரி பதராமரியம் எப்படியாவது பாதுகாத்து விடுங்கள் அதுதான் உங்களுடைய கடமையாக இருக்கட்டும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் எடுத்து சொல்கின்றார் அவர் ஸோ இந்த இந்த பேச்சுவார்த்தை நடந்ததுக்கப்புறம் அவர் வந்து நந்தகுமார் நந்தகுமார் என்ன பண்ணுறார் அப்படின்னா தன்னுடைய இடத்துக்கு செல்கின்றார் எங்கள் கோகுலத்திற்கு கோகுலத்துக்கு செல்வதற்கு தயாராகின்றார் அவர் போகும் பாதையில் என்ன யோசித்து கொண்டே செல்கிறார் அப்படின்னா என்ன யோசிக்கிறார் என்ன மாதிரி ஒரு சிந்தனை இவருக்கு பாவம் தந்தையினுடைய ஒரு இதில் வந்து சஞ்சலப்பட்ட மனசினால் பேசுகின்றாரோ அப்படின்ற ஒரு இதில் பேசிக்கொண்டே போகிறார் அவர் பாவம் அவர் தன்னுடைய த பையனை பார்க்க முடியல அல்லது பையன் இங்கே வந்து விட்டான்ற எண்ணத்திலேயோ அல்லது வந்து தன்னுடைய மனைவியை பாதுகாக்க முடியலை மனைவியும் இங்கே வந்துவிட்டாள் அவளுடைய குழந்தையும் பிறந்து விட்டது அந்த குழந்தையும் பார்க்க முடியலை அப்படின்ற ஒரு இயக்கத்தில் இதெல்லாம் பேசுகிறாரோ அப்படின்னு நந்தகோபர் கலாங் நினச்சிக்கொண்டே போனார் அப்படின்ற விஷயத்தை சுகுதே கோஸ்வாமி பர்ஷித் மகாராஜுன்னு சொல்கிறார் அப்போ அப்போ இதுதான் நாம் பார்க்குறோம் ஐந்தாவது அத்தியாயத்தில் என்ன அப்படின்னா இரண்டு பேரும் பார்த்து கொள்ளும்போது என்ன பேசினார்கள் எவ்வாறு வந்து இப்போ எல்லா விதமான பசுக்கொள்ளையும் எல்லா விதமான பிரஜைகளையும் பாதுகாக்க வேண்டும் கம்சன் எப்படி யோசிக்கின்றான்ற விஷயம் அதே மாதிரி அவங்கள் எப்பலாரும் எப்படி நந்தோத்ஸத்தை கொண்டாடினார்கள்ன்ற விஷயத்தையும் பார்த்தோம் இப்போ அடுத்த அத்தியாயம் ஆறாவது அத்தியாயம் அந்த ஆறாவது அத்தியாயத்தில் முதல் ராக்சியாக யார் வரப்போகின்றாள் அப்படின்ற விஷயத்தை அடுத்த வாரம் பார்ப்போம் ஹரே கிருஷ்ணா